வணக்கம் மக்களே. அதாவது காலையில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அப்பாவுக்கு விசேஷம் வைக்கிறேன்னு சொல்லி தான் போட்டேன். பார்த்தா இருபத்தெட்டு லைக்கு, நூற்றி ஐம்பத்தி எட்டு கமெண்டு. அதில் முக்காவாசி கமெண்டு பண வசூல் வேட்டை ஆரம்பம், நாடகம் ஆரம்பம், பணம் மக்களே உஷார், எல்லாரும் உங்கள் பைய பத்திரமா வச்சுக்கோங்க, பணம் கொடுத்துடாதீங்க. நான் பணமே கேட்கலடா டேய். நான் ஒரு ப ஒன்றாந்தேதியிலேருந்தே நான் சொல்கிற ஒரே வார்த்தை, யாருக்கிட்டே பணம் வேணாம், அன்பு ஒன்றே போதும், அன்பளிப்பு வேணாங்கிறதான் என்னுடைய தாரக மந்திரம்னு சொல்லிட்டேன். சத்தியப்படி சொல்கிறேன், என் பப்பு மேலே ஆணையாக சொல்கிறேன். இப்போ வரைக்கும் இந்த ஒரு வாரம் எங்கிட்ட வந்து இந்த ஒரு அஞ்சாறு நாளாக பணமே இல்லை. என் கையில் அக்கௌண்ட்டில் இருக்கிறது வெறும் இருபத்தெட்டு ரூபா, வெறும் இருபத்தெட்டு ரூபா. இப்போ அதுலேயும் காலையில் பேப்பர் இதெல்லாம் வாங்கிட்டு வெறும் எட்டு ரூபா தான் வச்சுருக்கேன். நான் அதை சொல்கிறதுனால எனக்கு ஒன்றும் கேவலம் கிடையாது. இன்றைக்கி கூட எங்கள் வீட்டில் ஒரு கறியோ மீனோ மட்டனோ குடலோ எதுவும் கிடையாது, நான்வெஜ்ஜே கிடையாது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்னு இல்லை, அதுக்காக போய் திருப்பரங்குன்றம் மார்க்கெட்டில் கூட போய் காய்கறி கூட வாங்கலை. ஏப்பா காலையிலே காய்கறி வாங்குறதுக்கு கூட காசு இல்லாமல் நம்பினா நம்புங்க, நம்பாட்டினா போங்க, இங்கே வாங்கலேன். உங்களை பொய் சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லைங்க. இருங்க, பழைய சுண்டக்காய் கிடந்துச்சு. இந்த சுண்டக்காவெல்லாம் எடுத்து போட்டு இதை கொஞ்சம் வச்சுட்டு இந்த இருங்க, இது பரங்கிக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பரங்கிக்காய் பார்த்துக்கிட்டீங்களா? என்ன எங்கள் வீட்டில் என்ன குழம்புங்கிறத நீங்களே பாருங்கள். பொய் பேசி எங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லை. இங்கே பாருங்க, அந்த சுண்டக்காவை எடுத்து காட்டுப்பா. சுண்டக்காய் குழம்பு எங்கள் வீட்டில் இந்த பாருங்க, இது பழைய சுண்டக்காய் வாங்கி போட்டு ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு.
உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன்.
பொங்கலுக்கு வாங்கிட்டு வந்ததை இன்றைக்கி தான் வைக்கிறேன் எங்களுக்காக. இங்கே பக்கத்தில் பாடுறேன், ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால் வாங்கிட்டு வந்தால் கத்திரிக்காய், தெரியுதா? அதை வச்சு ஒரு குடும்ப பாங்கோடு உட்காந்து சுண்டக்காய் குழம்பு கத்திரிக்காய் கூட்டு, அவ்வளோதான். முட்டை கூட இல்லை தொட்டுக்கிறதுக்கு. பாருங்கள், எங்கள் பப்புவுக்கும் இந்த ஏற்கனவே வாங்கின ஒரு கிரேவி பாயிட்டு கிடக்கு. ஸோ எங்கள் போய்கிட்டு இருக்கு. நாங்கள் எதையுமே வந்து யாருக்கிட்டையுமே இனிமேல் பணம் கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி யாருக்கிட்டையுமே அன்வான்டாக போய் பண உதவி செய்யுங்க, எங்களுக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு சொல்லி கேட்குற விருப்பமோ எங்களுக்கு கிடையாது. நாங்கள் நாங்களாக வாழ விரும்புகிறோம். எனக்கு இதுதான். இவ கூட வந்தவொடனே என்னை காய்ச்சி மூச்சுன்னு கத்துனா. இப்படி தான் ஏற்கனவே உங்கள் அம்மா விசேஷம் வச்சு பிரச்சனையை கிளப்பி விட்டு சண்டை போட்டு ஒன்றரை லட்ச ரூபா நட்டமாயிருக்கு. இப்போ திடீர்னு எதுக்கு புது பொருளை கிளப்பி விட்டுக்கிட்டு உங்கள் அப்பாவுக்கு பாத்தியா ஊதுறேன், ஆட்டுக்குட்டிக்கு பாத்தியா ஊதுறேன்னு சொல்லி கேட்டால் வாயை உடச்சி விட்டுருவேன்ட்டேன். இது மேலே வா ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அப்படின்னோடனே அதை கப்சிப்னு ஆகிட்டான். அடுத்த ஒரு பிரச்சனையை கிளப்புறேன். என்னன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை, காலையில் எனக்கு சுமி ஃபோன் பண்ணுச்சு. நான் பேசுகிறதெல்லாம் உண்மைங்க, கடவுள் மேலே ஆணையாக உண்மை, உருட்டுலாம் கிடையாது. இப்போ தான் வந்து அந்த விஷயத்தை கூட சூர்யாட்ட கூட சொன்னேன் நான். அதாவது பலசரக்கு ஜாமான் வாங்கி தரேப்பா, எங்கேயும் போகாத, உனக்கு இனிமேல் வீடு தேடி பால் முட்டை கறி மீன் எல்லாம் வந்துடும், உன் நம்ம குடும்பத்துக்கு போக தான் மீதி எதாக இருந்தாலும் சூர்யாவுக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று முந்தா நாள் வீடியோவில் நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். யூடியூப் வருமானம் வந்தவொடனே அடுத்த கட்ட நடவடிக்கை குடும்பத்துக்கு தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் மீதி எதாக இருந்தாலும் சூர்யாவுக்குன்னு சொல்லி வந்து சொல்லிட்டு வந்திருக்கேன். இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு யாரோ சுமிக்கு வந்து அங்கே ஓவராக பட்டனை போடுறாங்க போல், அது யாருங்கிறது எனக்கு தெரியலை. காலையில் ஃபோன் பண்ணான், என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். என்ன எப்போ பார்த்தாலும் பலசரக்கு ஜாமான் வாங்கி தர்றேன், உங்களுக்கு வந்து கறி வாங்கி தரேன், மீன் வாங்கி தரேன், இப்படியே சொல்கிறீங்க. அப்போ கறியும் மீனையும் வாங்கி கொடுத்து சுவரொட்டியை வாங்கி கொடுத்து எங்களை ஏமாற்ற பார்க்குறீங்களா? ஒழுங்கு மரியாதையாக எனக்கு பணம் வந்து சேரணும். எனக்கு வீடு அட்வான்ஸுக்கு வந்து பணம் ஐம்பதாயிரம் ரூபா வேணும். வாடகை வந்து மாதம் மாதம் நான் பாதி நீங்கள் பாதி ரெண்டு பேரும் சமமாக பிரித்து கொடுத்துடணும். என் யூடியூப் வருமானத்தில் எல்லாம் என்னால் குடும்பம் நடத்த முடியாது. உங்களுக்கு நானும் ஒரு சேனல் இல்லை மூணு சேனலை வச்சு நீங்கள் ரன் பண்ணுறீங்க. நீ சீட்டு போட்டிருக்கேங்கிற, நகை வாங்கினேங்கிறீங்க, டியூ கட்டுறேங்கிறீங்க, எல்லாத்துக்கும் நான் பொறுத்து போகிறேன்ல. எனக்குன்னு நான் என்னைக்கு கேட்டிருக்கேன்? இந்த மாதிரி வீட்டுக்குன்னு சொல்லி வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுக்கன்னு சொல்லி தான் பணம் கேட்குறேன் தவிர உங்களை என்னைக்காவது நான் தொந்தரவு பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லி என்னை காலையில் ஒரு மிரட்டோ மிரட்டுன்னு மிரட்டல் விட்டுச்சு. நான் என்ன சொல்கிறேன், மிரட்டல் மாத்திரம் விடலை, ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டே போட்டு விட்ருக்கா. என்ன போட்டிருக்கான்னா, என்னை ஏமாத்தணும்னு நினச்சா என்னுடைய சுயரூபத்தை நான் காட்டுவேன், என்னுடைய இன்னொரு முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டிருக்கா போல். நான் பேசுனதை சொல்லாமல் மறைக்கணும்னு நினச்சேன் சூர்யா கிட்ட. ஆனால் கம்யூனிட்டி போஸ்ட்டை பார்த்துட்டு இவ அடுத்த நிமிஷம் என்கிட்ட கேட்குறா, காலையில் அங்கே போய் என்ன பேசிட்டு வந்த, எதுக்காக அவள் இப்படி கம்யூனிட்டி போஸ்ட்டை போட்டு விட்ருக்கா, ஏதோ பணம் கொடுக்கலன்னா என்னுடைய சுயரூபத்தை காட்டுவேன், நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்பேன், அங்கே போய் நிற்பேன், என்ன பண்ண போகிறேங்கிறத பாரு, பொறுத்து இருந்து பாருன்னு சொல்லி போட்டிருக்காளே, அதுக்கு அர்த்தம் என்ன? நீ என்ன தான் கமிட்மெண்ட் கொடுத்துருக்க, பணம் கொடுக்குறியா கொடுக்கலையா, நம்மளுக்கு வேறு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, இதை சமாளிக்கிறதா இல்லை உன் குடும்ப விஷயத்தை சமாளிக்கிறதான்னு சொல்லி இவ ஒரு பக்கம் எனக்கு கொக்கியை போட்டு நிப்பாட்டுறான். அவள் ஒரு பக்கம் தேர் இழுத்து தெருவில் விட்டுட்டா. வீடு பிடிக்க போகிறேன். நான் என்ன சொன்னேன், இருக்கிற வீட்டிலே இருப்பா, என் மயன்ட்ட கூட பேசி ஏதோ ஒன்று அனுசரித்து போப்பா, எல்லாம் தான் எலி புழுக்கையெல்லாம் அள்ளி போட்டாச்சுல, வீடு தான் இப்போ சுத்தமாக இருக்குல்ல, அதையே க்ளீன் பண்ணி இருங்கப்பா, ஏதோ வெள்ளை அடிக்கிறது கூட நான் பணம் தர்றேன், இப்படி தான் சொன்னேன் நான். ஆனால் முடியவே முடியாது, ஒரே ஒத்த காலில் நிற்கிறா, எனக்கு வீடு பிடிச்சி கொடுத்தே தீரணும்னு. அப்போ இவ சூர்யா ஒரு வார்த்தை சொன்னால், அவள் பேசுகிற வார்த்தையில் ஒரு உண்மை இருந்துச்சு. என்ன சொன்னான்னா, அப்போ அவள் உனக்கு விசுவாசமாக இருக்கணும், இப்போ நான் எதுக்காக நீ எனக்கு இவ்வளவும் செய்கிற, உனக்காக நான் எல்லாம் இருக்கேன், சமைச்சு தர்றேன், காசு இருக்கோ இல்லையோ நம்மளுக்குள்ளே எல்லாமே அனுசரித்து போகிறோம், பணம் எனக்கு தேவை கிடையாது, இப்போ நகை அதுக்காக வந்துக்கிட்டு.
சரி அதை விடு. உங்க அம்மா வீட்டில் வந்து இருந்த இருபது நாளைக்கே ஹவுஸ் ஓனர் வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாரு.
ஆமாம்
பதினஞ்சு இருபது வருஷமா இருந்த வீடு அந்த வீடு.
ஆமாம்
இவளெல்லாம் அடுத்த வீட்டில் கொண்டு போய் வச்சா இவெல்லாம் ஒரு மாசம் மேலே குடியிருப்பாளா?
இருக்க மாட்டாளே.
அப்புறம் அங்கே சட்டி முட்டி அள்ளிக்கிட்டு அடுத்த வீடு பார்த்து கொடுன்னு சொல்லி இவ சொல்றதுக்கா நான் கேட்குறேன். சொந்த வீடு தான் போயாச்சு, அவனை விட்டுட்டான போய் தொலைங்கன்னு சொல்லி. அப்புறம் இவளுக்கு எதுக்கு வாடகை வீடு?
ஆமாம், அதைத்தாப்பா நான் கேட்குறேன். இப்போ அவனே பிரச்சனை பண்ணாமல் இருக்கான்.
நமக்கு தான் வீடு இல்லை, வாடகை வாடகை வீட்டில் இருக்கான்.
ஆமாம்,
சொந்த வீடை வச்சுக்கிட்டு எவ்வளோ வாடகை வீடை பிடிச்சி கொடுப்பேன். எப்படி அவன் ஒரு வாடகை வீடு, இவன் ஒரு வாடகை வீடு, அப்போ சொந்த வீட்டை யார் பார்க்கறது?
வாடகை வீடு பிடிக்கிறது பெருசு இல்லை, அங்கேயும் போய் இதே மாதிரி குப்பை கூலமாக அள்ளி போட்டு நாலே நாளில் வீட்டு ஓனர் வீடை காலி பண்ண சொன்னால் என்ன பண்ணுவா?
ஆ வீட்டுக்காரன் கண்டிப்பா காலி பண்ண சொல்லுவாங்க. வீடெல்லாம் ஹவுஸ் ஓனர் எப்போ வேணாலும் வருவாங்க, எப்போ வேணாலும் போவாங்க, பார்ப்பாங்க. வீட்டை வீடியோல பார்க்க மாட்டாங்களா? ரெண்டா இவ கத்துற கத்துக்கு யாரும் வீடு கொடுப்பா?
ரெண்டாவது, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். ஒருத்தனும் நம்மளை என்னைய புரோக்கருங்கிறேன், உன்னைய சிங்கப்பூர் ஐட்டங்கிறேன், ஏகப்பட்ட கேள்விகளை வாங்கிட்டு அந்த திட்டுகளை வாங்கி சம்பாதிக்கிறான்.
ம் ம்
இவன் நோகாமல் ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிட்டானா நாளைக்கு வந்து அந்த அந்த காசை வந்து அடுத்த நிமிஷம் போய் கேட்டால் கொடுப்பானா வீட்டு ஓனரு?
சரி சரி, நான் ஒன்று அந்த வீட்டுல அவ தானே இருக்க போறா. இவ சம்பாதிக்கிற காசை என்ன பண்றா? இப்ப நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம எல்லாத்தையும் சரிக்கு சமமா செலவு பண்றான். இப்ப உனக்கு இல்லைனா எனக்கு கொடுப்ப, எனக்கு இல்லைனா நீ வச்சிருந்தா நீ கொடுக்க போற.
ஆமாம், இந்த கேள்விக்கு அவகிட்ட பதில் இல்லையே.
ஆ? இவ தானே குடியிருக்க போறா, நீ போய் வாழ போறியா?
நான் போய் வாழ போகிறதில்ல.
இல்ல இவ உனக்கு வாழ போறாளா? இந்த வெளியே போ.
அவ
ஒரு நாள் தான் இந்த தேங்காய் கூட வாழ முடியாதுன்னு சொன்ன லைவ்ல நீ என்னை ஒரு நாளைக்கு லட்சம் தேங்காய் போடுற, உடனே சார்த்த பூரா அடிச்சா இல்ல? இதே மாதிரி வாடகை வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு.
ஆமாம், அவள் அதுக்காக அழிக்கலை, சுகையில் சொல்லி அழிச்சிருக்கா.
ஆ ஆ சரி.
அவங்க ரெண்டு பேருக்கு பழையபடி
அப்ப சுகையில யார்? நான் யார்கிட்ட கேட்கறேன்? என் கள்ள புருஷன்ட்ட தானே கேட்கறேன். ஆறு வருஷமா வாழ்றவன்ட்ட தானே கேட்கறேன். என் குடும்பம் நடத்துறவன்ட்ட தானே கேட்கறேன். அப்ப இவ யார்கிட்ட கேட்கணும்?
அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
புள்ள பத்ததுக்கு வீடு எழுதி வச்சுட்டு வந்துட்டு இல்ல, அப்புறம் என்ன என்ன நொட்டிக்கிட்டு இருப்பாங்க?
ஆமாம்.
நான் கேட்கறேன், என்ன கடமை? அப்ப நீ வீட்டோட புள்ளைய பாத்துக்கிட்டு இருந்து நீ பங்கு கேளு, நானே தர்றேன் காசு. நீ உட்காந்துக்கிட்டு இன்னொருத்தனை காதல் பண்றப்ப அப்பப்ப இன்னொருத்தவங்க போயிட்டு வருவ, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு உனக்கு காசு கொடுக்கணுமா?
ம். இன்னொரு விஷயம் நீ நல்லா கவனிச்சியா?
ஆ
அந்த பேரனை வந்து கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறா தெரியுதா?
எதுக்கு என்ன பிளாக்மெயிலா?
பணம் கொடுத்தாதான் பேரனை காட்டுவா போல.
அப்படியா?
வீடியோ காலில் கூட காட்ட மாட்டேங்கிறா.
அந்த காசை உன் மயனுக்கு போட்டு உன் மயனை வீடியோ காலில் வர சொல்லு. அவன் கூட தின்னுட்டு போறேன், வாழ்ற பையன் நல்லா உள்ளது தின்னுட்டு போறேன்.
சரி, இவளை பார்க்கறதுக்கு பாவமாக இருக்கே, அடிக்கடி வந்து செல்லை எடுத்துக்கிட்டு அப்படியே நான் அங்கே போகிறேன் மக்களே, என்னை ஏமாற்றிட்டாரு, என்னை நடுத்தருவில் விட்டுட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காளேங்கிறதுக்காகத்தான் சரி ரைட்டு ஏதோ நான் பண்ணுறேன்டே, அதுக்காக என்னை அழுத்தம் கொடுக்கக்கூடாதுல்ல.
அவ காதல் இல்ல, அது காதலுக்கு தான்டா துடிக்கணும். உனக்கு ஏன்டா துடிக்குது? அவன் என்ன உனக்காடா உண்மையா இருக்கிறா? சொல்லு பாப்போம். இப்ப நான் இருக்கேன்னா பாலான்னு சும்மா வாயில சொல்லும் போது உனக்கு இவ்வளவு கோவம் வருது இல்ல?
எப்படி இருக்கு?
எப்படி நாளைக்கு உனக்கு செய்ய மனசு வரும்? ஏன்டி அப்ப எல்லாத்தையும் பிடிக்கணும், நாளைக்கு என்னை ரோட்ல விட்டுற மாட்டியான்னு எனக்கு செய்வியா நீ? அந்த மாதிரி இவன் இங்கே உட்காந்துக்கிட்டு சுவேலுக்கு காதல் சொல்லுவாங்க, என்ன வேணே என்ன வேணே என்ன வேணாம்பா, நீ மட்டும் ஐம்பதாயிரம் தூக்கி வைக்கணுமா?
ஆமாம்
இவ சம்பாதிக்கிற காசை என்ன பண்ற? நம்ம கடன் அடைக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
பெத்த தாய்க்கு கூட நான் இருபதாயிரம் ரூபாய் செய்ய மாட்டேங்கிறேன், என்னை கைகளையும் ஊத்திக்கிட்டு இருக்க. இவ காசை இவ என்ன பண்றா? இல்ல நகை நட்டு வாங்கி போட்டுருக்காளா? எங்கேயும் வந்து இடம் கிடம் வாங்கி போட்டுருக்காளா? என்ன சேவிங் பண்ணி வச்சிருக்கா?
கிடையாது.
ம் அப்புறம் ம்
நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். எப்பா உன் கழுத்தில் இருக்கிறத கூட போய் அடமானம் வச்சுட்டு கூட கொடு, நான் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு பத்தாயிரம் பத்தாயிரமாக தர்றேன்.
ம் ம் ம்
ஏன்னா ஏற்கனவே ஸ்டேஷனில் கொடுக்க சொன்னாங்க தெரியுமா, பத்து பத்தா கூட அஞ்சு மாதமாக ஐம்பதாயிரம் ரூபா தர்றேன்ப்பான்றதுக்கு அதுக்கு ஒத்துக்கிற மாட்டாளாம்.
ம் சரி, நான் இன்னொரு கதை சொல்றேன்.
ஆ ம்
ஜெயில இருந்து வந்து இல்ல, பெத்த புள்ள இருந்தா இவ இருந்தா எல்லாரும் இருந்தாங்கல்ல, யார் தோட்டம் அடகு வச்சு அந்த பத்தாயிரம் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீ வச்ச, நான் தான் திருப்பி கொடுத்தேன்.
ஆமாம்.
ஞாபகம் இருக்கா? சீனிவாச நகர்ல வச்சு.
எங்கள் அம்மா வீட்டு தோடு,
எப்பா வயசானவங்க உங்க அப்பா செஞ்சு போட்டதுங்கிற நமக்கு சோறே இல்லாட்டினாலும் பரவாயில்ல, இதை திருப்பி முதல்ல அவங்க காதல கூட அவங்க சாகுற வரைக்கும் இந்த தோட்டம் நீ கழட்டக்கூடாது, நான் தான் மஞ்சள் உப்புல போட்டு சாமி கும்பிட்டு கொடுத்தேன். ஞாபகம் இருக்கா?
எங்கள் அம்மா மௌத்தா போய் கிடக்குது, தோடை வந்து எடுத்து வச்சிருங்கன்னு தான் கொடுத்தேன்.
ஆ சரி.
என் கண்ணிலேயே அதை காட்டாமல் அடுத்த வாரமே நாற்பது கூட கழியலை, அந்த அம்மா இறந்து நாற்பதாம் நாள் பாத்தியா கூட ஓதலை, டக்குன்னு பார்த்தா அதை செயினாக்கி போட்டேங்கிறாங்க.
ஆ ம் சரி. ம் சரி.
அதை விற்கலாமா?
இதை முதல்ல என்ன தெரியுமா பண்ணணும்? அதை அழிச்சா கூட உனக்கு தான் வந்து செஞ்சு போடணும். உனக்கு பின்னாடி உன் பேரனுக்கு பிறகு நான் என்ன சொன்னேன்?
அதைத்தான் நானும் ஒரு வீடியோவில் சொன்னேன், ஞாபகம் இருக்கா இல்லையா?
டே கழட்டி நீ பாக்கெட்ல போட்டு பத்திரமா வச்சு நம்ம வீட்டில் கூட வச்சுட்டு போ, அது பாட்டுக்கு இந்த இப்போ வரைக்கும் எல்லாத்தையும் நான் தான் வச்சிருக்கேன்.
எனக்கு அந்த அம்மா இறந்து கிடந்தப்ப அந்த பதட்டத்தில் எனக்கு ஒன்றுமே ஓடலைப்பா.
சரி, அவங்க அது உங்க அப்பா செஞ்சு போட்டது, இனிமே அந்த பொருள் வருமா?
எப்பா அதில் ஒரு மோதிரம் செஞ்சு என் கையில் மாட்டிக்கிறலாம் நினச்சேன் நான்.
ஆமா, அப்படித்தானே நானும் நினைச்சேன். சரி, மோதிரத்தை ஆசாரத்தை கொடுத்து செய்யலான்னு.
ஜென்டில்மேன் படத்தில் அர்ஜுன் போட்டிருப்பார் தெரியுமா, மனோரமாவுடைய தாலி எடுத்து கையில் மோதிரமாக போட்டிருப்பார் தெரியுமா, அதை மாதிரி நான் எங்கள் அம்மாவோட தோடில் அதை உருக்கி கூட இல்லாட்டினாலும் அந்த மோதிரத்திலேயே அந்த தோடுலேயே சிம்பிள் மாதிரி போட்டு இந்த கையில் ஒரு மோதிரம் இந்த கையில் ஒரு மோதிரம் போட்டுக்கலான்னு தான் பிளான் போட்டேன்.
சரி, உங்க அம்மா படத்தை போட்டு கூட போடலாம். ஆமா, ம் சரி. அதாவது ஒருத்த
இல்லை கழுத்தில் கூட டாலராக மாட்டி தொங்க விட்டுக்கிறான்னு பார்த்தேன்.
ஒருத்தவங்களோட நினைவு அது உங்க அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதி, அது எப்படி சம்பாதிச்சீங்க அந்த வீட்டை பார்த்துருக்கேன், நான் அன்னைக்கு தான் படிச்சு பார்த்தேன்.
ஐயையோ, அவர்லாம் வந்து பாட்டு பாடி மேடையில் கத்தி அவ்வளோ தூரம் சம்பாரிச்சதில் அது முத முத வாங்கி கொடுத்த தோடான்.
சரி, முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும்.
அந்த அம்மா அதை எத்தனை வருஷம்?
இரு, முதல்ல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். நீ வந்த உடனே கழட்டி கொடுத்தது உன் பெத்த தாய்.
ஆமாம்,
ஓ மயனோ இந்த பொண்டாட்டிங்க இவளோ எதுவும் உனக்கு உதவி ஒரு பத்தாயிரம் கூட உனக்கு செய்யலை. அந்த அம்மா கழட்டி கொடுத்துச்சுல்ல, அதே மாதிரி எனக்கு மனசு பரிதாபப்பட்டு தானே இதை போய் முதல்ல அப்பா நம்மகிட்ட ஒரு ரூபா காசு கிடையாது, நல்லா யோசிச்சு பாரு, எதுவுமே இல்லாமல் நம்ம இருந்தோம். இதை போய் திருப்பி போடுறது என்கிட்ட தான் பில்லை கொடுத்து கொடுத்தா நான் தான் கவரோட கொடுத்து என்கிட்ட உட்காந்து அந்த வீடியோ கூட எடுத்து போட்டிருப்பான்.
ம், அந்த அம்மா விற்க சொல்லுச்சுப்பா, நான் தான் போய் அடகு வச்சேன்.
சாமி கும்பிடு, ஆ சாமி கும்பிட்டு நான் தானே சொன்னேன், எந்த சூழ்நிலை வந்தாலும் இதை நீ கழட்டக்கூடாது, நீ எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ ஒரு ஒருத்தவங்களோட நினைவாக எவ்வளோ இதாக வச்சுருப்பான். இன்னைக்கு வந்து உட்காந்துட்டு ஈஸி ஐம்பதாயிரம் கணச்சேன். நான் கேட்குறேன், நீ கஷ்டப்படாமல் நான் கஷ்டப்படாமல் தான் நம்ம இவ்வளோ சேர்த்துருக்கோமா?
கஷ்டப்பட்டு தான் சேர்த்துருக்கோம்.
ம் எதுக்கு வந்து இது பண்ணணும்னு கேட்குறேன். போய் அவன்கிட்ட கேட்குறேன். சரி, ரெண்டாவது வீடு வாசல் எழுதி வச்சிருந்த வீடு வாசல் இருக்கும்போது எதுக்கு வாடகை வீடு? அவன் ஒரு பக்கத்துக்கு இருக்கியா, இவன் ஒரு பக்கம், எதுக்கு வாடகை வீடு? சரி, எல்லாத்தையும் காலி பண்ண சொல்ல, அந்த வீட்டுக்கு நம்ம போகலாம். போ, காசு ஐம்பதாயிரம் நானே தரேன், ஒரு லட்சம் ரூபா கூட தரேன், போ. ஒருத்தருமே அந்த வீட்டில் இருக்க வேண்டாம், எல்லாத்தையும் கிளப்ப சொல்லு. நான் பார்த்து அந்த வீட்டை எப்படி வச்சிருக்கீங்க எனக்கு தெரியும்.
நம்மளுக்கு சுடுகாடெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
ஏன் சுடுகாடுக்கு என்ன பேய் வந்து நம்மளை இது பண்ணுதா?
நம்ம நீயே ஏற்கனவே சொல்லியிருக்க, நான் சுடுகாட்டுக்கு நடுவுலேயே குவார்டர் அடிச்சுட்டு குப்புறப்படுத்தவன்னு.
ஆ, பேய்க்கு பக்கத்துல உட்காந்து நானும் கட்டிக்க போடுவேன்.
ஆ சரி, அப்போ இவங்க சொல்கிற ஐடியா கூட நல்லா இருக்குது.
ஆமா
உனக்கு ஐம்பதாயிரம் இல்லை ஒரு லட்சம் கூட தர தயார். ஆனால் அந்த வீட்டை அப்படியே ஷிஃப்ட் பண்ணி நாங்கள் வந்துடுறோம், நீங்கள் வெக்கேட் பண்ணுங்கள். ஏப்பா இருக்கிற ரூபாயை நம்ம கொடுத்துருவோம்ப்பா.
ஆமா, கிளம்பு, ஓடு,
மாதம் மாதம் நம்ம அவனுக்கு ரூபா கொடுப்போம் டியூ மாதிரி. இங்கே எதுக்கு போய் ஹோம் லோன் போட்டு வெளியே வாங்குறதுக்கு? உனக்கு வீடுக்கு வீடாகவும் ஆகிப்போச்சு, நம்மளுக்கு பிரச்சனை முடிஞ்ச மாதிரி போயிடும். கரெக்டாக?
ஆமா,
இதுக்கு உனக்கு டீலிங் ஓகேன்னா நீ சொல்லு.
அந்த வீட்டை நான் அப்புறம் எப்படி வச்சிருக்கேன்னு சொல்லி எல்லாரையும் பார்க்க சொல்லு.
நீ இந்த வீடையே வாடகை வீட்டையே எப்படி வச்சுருக்க?
சரியா? ம்,
உனக்கெல்லாம் அந்த சொந்த வீட்டை கையில் கொடுத்தா சூப்பராக வச்சுருப்ப. இன்றைக்கி மார்க்கெட்டு ரேட் என்ன, அந்த ரேட்டே கொடுத்துருவான்.
நீ
சரியா?
சொல்லு.
இதுதான்ப்பா எங்கள் டீலிங்கு. நீ ஓகேன்னா நீ வந்து வா, சாயங்காலம் நான் ஆறு மணி லைவை முடிச்சுட்டு ஏழு மணிக்கு மேலே வீட்டுக்கு வர்றேன், என்னங்கிறத உட்காந்து பேசுவோம். ஓகேவா? நான் சொல்கிறது கரெக்டு தானே மக்களே? கமெண்டில் போடுங்க, பார்த்துக்கிறலாம். ஆறு மணி லைவில் சந்திப்போம். பாய்.